நம்ம ஊர்ல படிச்சு முடிச்சதும் எல்லோரும் சிட்டிக்கு போய் வேலை தேடுறாங்க. ஆனா ஒரு அண்ணன் தம்பி மட்டும் கிராமத்திலேயே நின்னு கால்நடை வளர்ப்புல ஒரு பெரிய கனவு கண்டாங்க. அது நிஜமாச்சா? இது ராஜு, இது ராஜா. ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்க. சின்ன வயசுல இருந்தே இவங்களுக்கு படிப்புனா சுத்தமா வராது. ஆனா மாடு ஆடுனா உயிரு. படிப்பு வரலன்னு எங்க அப்பா திட்டுவார். என்னடா பண்ண போறீங்க வாழ்க்கையிலன்னு கேப்பார். ஆனா எங்க மனசுக்குள்ள ஒரு கனவு. அது கிராமத்துல தான் இருக்குது. திறமை இருந்தாலும் சந்தர்ப்பம் இல்ல. அதுதான் நம்ம ஒரு நிலை. தெரிந்து போன நாட்களில் ஒரு நாள் கண்காணி மாடு திடீரென்று கடந்து வந்த காளை மாட்டை பார்த்து பயந்துடுச்சு. ஒரே போக்குல முழுசா தட்டு விழுந்தது. ராஜாவுக்கு கையும் நொறுங்குது. மாதக்கணக்குல வேலை நின்றது. பணம் இல்ல, பசுமாடு பசியா கத்துது. அன்னிக்கு ஒரு நாள் இரவுல ராஜு சத்தமா அழுறது ராஜா கேட்டான். ராஜா, நாம இவ்ளோ நாள் செஞ்சதெல்லாம் வீணா போயிடுமா? இல்ல அண்ண, இந்த கைய நம்ம ஊரு பசங்க புடிச்ச மாடுகளுக்கா விட்டுட முடியாது. நாளைக்கு நாம மீண்டும் எழுந்திருப்போம். அதுதான் திருப்புமுனை. அடுத்த நாள் ராஜா ஒரு புதிய ஐடியா கொண்டு வந்தான். பசுமாடுகளுக்கு பசும்பாலோட பக்க விளைவுகளா பனீர், தயிர், கொழும்பல் எல்லாம் தயாரிக்கலாம். நல்லா பேக் பண்ணி வாட்ஸ்ஆப்ல ஒரு வீடியோ ஆட்ஸ் போட்டாங்களாம். அடடா, உள்ளூர் சப்ளை பண்ணும் ரெஸ்டாரண்ட், ஹோட்டல்ஸ்லாம் ஒரே மூச்சுல ஆர்டர் போட்டாங்க. சின்ன கனவு பெரிய வெற்றியா மாறுது. இப்போ அவங்க பால் பண்ணை மட்டும் இல்ல, ஒரு பிராண்டு. அங்க வேலை செய்யும் பத்து பேருக்கு ஊதியம் கொடுக்கிற நிலை. சிட்டிக்கு போனா ஒருவேளை ஒரு டிஸ்க் ஜாப் கிடைக்கலாம். ஆனா கிராமத்திலே ராஜா ராஜு மாடுகள் கதை ஒரு பெரிய தாகா வளர்ந்திருக்குது.